எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் சுத்தமாக எந்திரிக்கவே முடியலை. ஒரு ஏழரை மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் வந்து மூணு டப்பா இருந்துச்சு, அதை வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். கூடவே வந்து சொரக்காய் தட்டைப்பயிர் குழம்பு வச்சுப்போன்ட்டு சொரக்காய் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி வந்து குக்கரில் தட்டைப்பயிர் போட்டு வச்சுருந்தேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் அதை வந்து ஒரு குண்டால மாற்றிட்டு குக்கரில் வந்து அரிசி போட்டு வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து தட்டைப்பயிருக்கு வந்து தாளித்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம்லாம் வணக்குனதுக்கப்புறம் வந்து சொரக்காயை வந்து போட்டு நல்லா வணக்கிட்டேன். ஓரளவு வணங்கினதுக்கப்புறம் ஸ்பைசஸ்க்கு மிளகா பொடி மட்டும்தான் சேர்த்துருந்தேன். கூடவே வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி சொரக்காய் வந்து பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சி வச்சுருக்கிற தட்டைப்பயிரையும் போட்டுக்கிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். அவர் கிளம்பி போனதுக்கப்புறம் பையனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு தயிருக்கு மட்டும் தாளிப்பு கொடுத்துட்டேன். பையனுக்கு வந்து இப்போ தான் வந்து பால் கொடுத்ததுனால நம்ம சாப்பிட்டு வந்து அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து வட்டலெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரே அழுகையாக இருந்துச்சு. சரி தூங்குறதுக்கு தான் சொல்லிட்டு தொட்டிலில் போட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்ருந்தேன். பையனோட துணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதை வந்து ஊற வச்சுருவோம். வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து துவைச்சி போட்டுருவோன்னு சொல்லிட்டு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி ஊற வச்சுட்டேன். வீட்டை வந்து ரெண்டு தடவை வந்து கூட்டணும்னு நினைப்பேன். ஆனால் வந்து ஒரு தடவை வந்து வீட்டை கூட்டுறதுக்கே பெரும்பாடாக இருக்கும். அதனால் ஒரு தடவை கூட்டினாலும் நல்லா சுத்தமாக வந்து டீப்பாக வந்து கூட்டி விட்டுருவேன். மா வந்து நேற்று காலையில் ஆட்டி வச்சது ஒழுங்காகவே புளிக்கலை. இட்லியும் வந்து ஒரு ஓரளவுக்கு கூட வரலை. அதனால் வந்து மறுபடியும் புளிக்கட்டும்னு வெளியே தான் வச்சுருந்தேன். ஓரளவுக்கு புளிச்சு வந்துருந்துச்சு, போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். காலையில் சமைச்ச பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ட பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். அதையும் வந்து கழுவி எடுத்து வச்சுட்டேன்.
பாத்திரமெல்லாம் கழுவுனதுக்கப்புறம் துணியை ஊற வச்சுருந்தேன் பையனது. அந்த துணியை வந்து துவைச்சி போட்டேன். மேக்ஸிமம் வந்து க காய போட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா பையன் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பாட்டிலில் வந்து பால் கொடுத்தேன். அவனும் வந்து குளித்து முடித்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து நானும் காய போட்டேன். அதுக்கப்புறம் வந்து தொட்டிலேருந்து எடுத்துட்டேன். இந்த முலாம்பழத்தை ஒவ்வொருத்தங்க வந்து கிருணி பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு வந்து முலாம்பழம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சந்தையில் ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. அதனால் வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். டெய்லி மதியம் வந்து ஜூஸ் போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி காயை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். பாதி காயை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் ஜூஸ் போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்காரரும் மதியம் சாப்பிட்றதுக்கு வந்திருந்தார். அவர் வந்து பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தார். பக்கத்து வீட்டில் பிரசாதம் கொடுத்தாங்க, அதை வந்து ஊட்டி விட்டுருந்தார். அவனுக்கு வந்து ஊட்டி விட்டதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். காலையில் வந்து பால் வாங்கலை, அதனால் வந்து மதியம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். அந்த பாலையும் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க முலாம்பழத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சோண்டு வந்து அஸ்கா சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொருத்தங்க அரைக்கும்போது காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்தி ஜூஸ் போடுவாங்க. நான் எதுவுமே சேர்க்கலை, வெறும் பழமும் சர்க்கரையும் மட்டும்தான் சேர்த்து ஜூஸ் போட்டிருந்தேன். பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு கிடச்சிச்சு. பையனுக்கும் வந்து ஜூஸ் வந்து டேஸ்ட் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிக்கிட்டு இருந்தான். அவன் வந்து ஓடிக்கிட்டே இருந்தான். கடைசியில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க கிளம்புனதுக்கப்புறம் வந்து அவனுக்கும் வந்து கொஞ்சமாக குடிக்க வச்சா ஃபேஸ் ஒரு மாதிரி போச்சு. சரி இந்த டைம் போதும், நெக்ஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு தூங்க வச்சேன். நைட் வந்து ஒரு எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சான். எந்திரிச்சது தொட்டியில் பால் கொடுத்தேன். கொடுத்த குடித்ததுக்கப்புறம் வந்து ஒரே தூக்க கலக்கத்தில் இருந்தான். கையிலேயே தான் கொஞ்சம் நேரமாக வச்சுருந்தேன்.
எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரங்க வர்றதுக்கு முன்னாடியே நைட்டு வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுருவேன். கரண்ட்டு வந்து அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். வேர்க்கடலை சட்னி தான் பண்ணியிருந்தேன். ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பும் தண்ணியும் ஊற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா
வேர்க்கடலை அப்படிங்கிறனால வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா வந்து வழுவழுன்னு இருக்கும். அதனால் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆம்லேட் போட்டு கடைசியாக வந்து ஒரே ஒரு ஆஃப் பாயில் வேணும்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தார். அதனால் வந்து அவருக்கு வந்து ஒன்று போட்டு கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.